Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் பல ஹிட் படங்களை கொடுத்து டாப் நடிகராக இருக்கக்கூடியவர் தான் நடிகர் தனுஷ். இவர் கடைசியா நடிச்ச ராயன் படம் ரசிகர்கள் மத்தியில பலத்த வரவேற்பை பெற்றது. இதனையடுத்து தனுஷ் இப்போ சேகர் கம்முலா இயக்கத்துல குபேரா அப்படின்ற படத்துல நடிக்க கமிட் ஆனாரு. அதோட இட்லி கடை படத்துலயும் நடிச்சிட்டு இருக்காரு. இப்ப தன்னுடைய சகோதரி மகனையும் அனிகா சுரேந்திரனையும் வச்சு நிலவுக்கு என் மேல என்னடி கோபம் அப்படின்ற ப- படத்தை வந்து டைரக்ட் பண்ணிருக்காங்க. இந்த படமும் சீக்கிரமா திரைக்கு வர இருக்கு. இந்த நிலையில அடுத்தடுத்து பிஸியா இருக்கக்கூடிய தனுஷுடைய உடல்நிலை சரியில்லை அப்படின்னும் படுத்த படுக்கையா இருக்காங்க அப்படின்னும் பயில்வான் சொல்லியிருக்காரு. தனுஷ் தயாரிச்சுட்டு இருக்கக்கூடிய இட்லி கடை திரைப்படத்துடைய படப்பிடிப்பு பாதியில நிறுத்தியிருக்காங்க. இந்த படத்துல அருண் விஜய் வில்லனா நடிச்சிட்டு இருக்காரு. படப்பிடிப்பு தனுஷுடைய தேனியில விறுவிறுப்பா நடந்துட்டு இருந்தது. படப்பிடிப்பை பாதியில நிறுத்திட்டு தனுஷ் வந்து அமெரிக்கா போயிருக்காரு. அவர் திரும்பி வரும்போது அவருக்கு வைரல் காய்ச்சல் வந்திருக்கு. இதனால படுத்த படுக்கையா இருக்காருன்னு சொல்லப்படுது. இட்லி கடை படத்துடைய சண்டை காட்சிகளை நடிக்க முடியாது அப்படின்றதுனால படத்துடைய படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. சோ ஜனவரி மாதத்துக்கு மேல இந்த படத்துடைய படப்பிடிப்பு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.